ஹரே கிருஷ்ணா, நமஸ்காரம். ஸோ கிருஷ்ண அமிர்தம்ன்ற நிகழ்ச்சி மூலியமாக ஸ்ரீமத் பாகவதத்தினுடைய பத்தாவது ஸ்கந்தத்தில் ஒவ்வொரு அத்தியாயமாக கிருஷ்ணருடைய லீலைகள் இருக்கக்கூடிய அமிர்தத்தை பருக நாமெல்லாம் காத்திருக்கோம். அப்போ முதல் அத்தியாயம், அந்த பத்தாவது ஸ்கந்தத்தினுடைய முதல் அத்தியாயம் என்ன அப்படின்னா, இந்த பூமியினுடைய வேதனை, பூமி தாயினுடைய வேதனைன்னு குறிக்கப்பட்டிருக்கு. பூமி தாய் வந்து எப்படி வேதனைப்பட்டாள், எப்படி வந்து கஷ்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தாள், அந்த பூமி தாய்க்கு என்ன விடிவு காலம் கிடைத்தது, அதுதான் முதல் அத்தியாயத்தினுடைய ஒரு சின்ன குறிப்பு. அப்போ இந்த உலகம் வந்து நிறைய வந்து அடிக்கடி சொல்லுவோம் நம்ம, என்ன அப்படின்னா, அந்த பூமி தாய் வந்து எவ்வளவு நபர்களை தாங்கி கொண்டிருக்கின்றாள். நம்மளை போல நபர்கள், பெரிய பெரிய மலைகள், ஆறுகள், சமுத்திரம், எல்லா விதமான விஷயங்களையும் தாங்கி கொண்டு தான் இருக்காள் அவள். ஆனால் என்ன அப்படின்னா, அவள் வந்து நம்மளுடைய சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கு, பூமி தாய்க்கு என்றைக்குமே அவருடைய சுமை வந்து ரொம்ப சுமையாக தெரியவே இல்லையா. நல்ல தர்மமிக்க நபர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தால் அவர்களையும் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன், எல்லாரும் அந்த தர்மத்தினுடைய பாதையில் சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு நிம்மதி இருந்தால் அவளுக்கு அது ஒரு மிகப்பெரிய பாரமாக தெரிவதில்லை. ஆனால் நாம தர்மத்தின் வழிபடி நிற்காமல், தர்மத்தின்படி நடக்காமல் எல்லாமே அதர்மம் அதிகமாகும் போது அவளுக்கு வந்து பாரமாக தெரிகின்றது அப்படின்னு பாகவதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அவர் என்ன பண்றார், அந்த டயத்தில் நம்ம சொல்றது வந்து அந்த திரேதாயுகத்தினுடைய கடைசி பகுதி, கடைசி பகுதி அப்படின்னா நம்ம சொல்றது ஒரு ஐந்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, இப்பல இருந்து அந்த ஐந்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவள் வந்து ரொம்ப ரொம்ப சுமையை உணர்ந்தாளாம். அந்த சுமையை பார்த்து கொண்டு அவளால் தாங்கவே முடியவில்லை. ஏன்னால் அங்கே இருக்கக்கூடிய அரசர்கள்லாம் வந்து தர்மத்திற்கு விருத்தமாக செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். அப்போ அவள் என்ன பண்றா அப்படின்னா, ரொம்ப ரொம்ப பாரமா இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு பூமி தாய் வந்து ஒரு பசுவினுடைய வடிவம் எடுத்து பிரம்மதேவரை பார்க்க வரா. அப்போ பிரம்மதேவரை பார்க்க வரும்போது எல்லாரும் அவர் என்ன பண்றான்னா, மற்ற தேவரிடம் இது தெரிவிச்சாச்சு, எல்லா தேவரிடம் சொல்லி பார்த்தா, அவ வருணன், இந்திரன், சிவபெருமான் எல்லாட்டையும் சொல்லி பார்த்தா, இந்த மாதிரி நிறைய நாள் சமை இது பண்ணவே முடியல, தாங்க முடியல, இந்த அசுரர்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து தாங்க முடியாமல் இருக்கு, அசுரர்கள் வந்து அரசர்கள்ன்ற போர்வையில எக்கச்சக்கமான அதர்ம வேலைகள் ஈடுபடுகின்றார்கள் அப்படின்ற விஷயத்தையும் கொண்டு வராவ. அப்ப அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி அவள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் தருவாயில் அவன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு தந்தையா இருக்கக்கூடிய பிரம்மதேவரை போய் சந்திப்போம் அப்படின்னு ஒரு சிந்தனை வருது. அப்ப எல்லா தேவர்களும் இந்த பசுவினுடைய வடிவம் எடுத்து வந்திருக்கக்கூடிய அந்த பூமி தாயும் சேர்ந்து எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பிரம்மதேவரை பார்ப்பதற்காக வருகின்றார்கள். இப்ப என்ன அப்படின்னா, பிரம்மதேவர் கேட்டு தெரிந்து கொள்கின்றார், இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கு, என்ன பண்ணலாம், அசுரர்களுடைய அதர்ம செயல்கள் அதிகமாக இருக்கின்றதே அப்படின்ற விஷயங்கள்ல அவரும் வேதனைப்படுகின்றார். அப்போ அவர் சொல்லக்கூடிய விஷயம், இந்த உல பிரபஞ்சத்தையே இந்த எல்லா விதமான உருவாக்கத்தையும் அமைத்து கொடுத்து அதை காக்கக்கூடிய நபர் விஷ்ணு. அப்போ விஷ்ணுவை பார்ப்போம் அப்படின்னு கிளம்புறார். இப்போ விஷ்ணு எங்கே போய் பார்க்கணும்? எப்படி ஒரு சிந்தனை பாருங்களேன். என்ன அப்படின்னா, பிரம்மதேவர் தான் இந்த எல்லா பிரபஞ்சத்துக்கும் தலைவர், உருவாக்கியவர், தந்தைன்னு சொல்லலாம். அவர் போய் விஷ்ணுவை பார்க்கணும்னா கூட என்ன பண்ணணும் அப்படின்னா, நேரடியான அப்பாயின்மெண்ட் கிடையாது. உடனே போய் கிருஷ்ண விஷ்ணுவை பார்க்க முடியாது. என்ன பண்றாங்க இவங்க எல்லாரும், அந்த கடல் இருக்கு. என்ன கடல் அது அப்படின்னா ஸ்வேதா தீபம். ஸ்வேதா தீபம்னா இப்போ நம்ம கடல்கள்லாம் பார்த்துருக்கோம். நம்மளுடைய ஊரில் இருக்கக்கூடிய கடல், இப்போ சென்னையில் ஒரு கடல் இருக்குது, சமுத்திரம் இருக்குது. அங்கே தண்ணி எப்படி இருக்கும்? தண்ணி வந்து புளி, இந்த தண்ணி உப்பு தண்ணி இல்லையா? ஆனால் அந்த கடல் எப்படி இருக்கும் அப்படின்னா பால் கடல்னு பேர் அதுக்கு. அலைகள்லாம் பால் வந்து கொண்டு இருக்கும், வெள்ளையே இருக்கும். அதான் ஸ்வேதா தீபம். அந்த ஸ்வேதா தீபத்தில் அவர் வந்து நயன போஸ்டில் இருக்கார். அவர் அவர் வந்து எப்படி ஆதிசேஷனுடைய தலையில் அவர் வந்து ஆறாம் இருக்கார் அங்கே. அப்போ அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, போய் பார்க்கணும், அவர் அவரை பார்க்க முடியாது, ஸ்வேதா தீபத்துக்குள்ளே இருக்கார் அவர். அப்போ இந்த எல்லா தேவர்களும் சேர்ந்து நம்மளுடைய புருஷசுக்த மந்திரம் இருக்கு இல்லையா, அந்த புருஷசுக்த மந்திரத்தை சொல்கிறார்கள். அந்த வந்து புருஷசுக்த மந்திரம் எல்லாம் உங்களுக்குலாம் தெரியும். அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எல்லாரும் அந்த புருஷசுக்த மந்திரத்தை அவர்கள் உச்சாரணம் செய்கின்றார்கள். அப்போ உச்சாரணம் செய்யும்போது அதுதான் வந்து போற்றுதல், அதுதான் விஷ்ணுவை போற்றக்கூடிய மந்திரம். அப்போ அவரை போற்றுதும் போது விஷ்ணுவுக்கு தெரிய வருகிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது, எல்லா விதமான தேவர்களும் வந்திருக்காங்க அப்படின்ற விஷயத்தை புரிந்து கொள்கின்றார். அவர் என்ன பண்றார் அப்படின்னா, அதுவும் பாருங்களேன், அவர் உடனே வந்து நேரில் வந்து பார்க்க போவது இல்லை. அப்ப என்ன விஷயம், அவர் எல்லா தலைவருமாகிய பிரம்மதேவருக்கு என்ன செய்தியை சொல்லணுமோ அந்த செய்தியை தேனே பிரம்ம ஹிருதயா ஆதி கவையே, அப்பதான் பாகவதத்துல வருது என்ன, பிரம்ம ஹிருதயே, அவருடைய பிரம்மாவுடைய ஹிருதயம் மூலியமாக சொல்லிக் கொடுக்கின்றார். என்ன சொல்லணுமோ அதை சொல்றார் அவர். அப்ப இன்னைக்கு எதுக்காக இந்த விஷயம் நான் ரொம்ப தெளிவா சொல்றேன் அப்படின்னா, கிருஷ்ணரை போய் பார்ப்பது கடினம், விஷ்ணுவை போய் பார்ப்பது கடினம். ஆனால் யாராலையும் தேவர்களாலே பார்க்க முடியல. ஆனால் அப்படிப்பட்ட கிருஷ்ணர் விஷ்ணுவே என்ன பண்றாங்கன்னா, நம்மளை பார்ப்பதற்காக, பக்தர்களை பார்ப்பதற்காக இந்த பிரபஞ்சத்துக்குள்ளேயே வருகிறார்கள். அப்போ எவ்வளவு ஏற்றம் அது. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாமும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். விக்கிரகங்களா வராங்க. நம்முடைய கோயிலில் இருக்கக்கூடிய விக்கிரகம் என்ன, அவங்களுடைய ஆக்சுவல் உருவம், அவருடைய உருவமாக வருகின்றார்கள். அப்ப அவர்களை போய் பார்ப்பதற்கும் அவரை தரிசனம் பண்ணுவதற்கும் அவருடைய சேவை செய்வதற்கும் நாம் எவ்வளவு தயாராக இருக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தை நாம் ரொம்ப முழுமையாக புரிஞ்சிக்க வேண்டும். அப்ப இவன் எல்லாரும் போய் சொன்னதுக்கு அப்புறம் அவன் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த விஷயங்கள் எல்லாரும் பிரம்மதேவருக்கு வந்து ஒரு விஷயமாக சொல்லப்படுகின்றது. அப்ப என்ன விஷயம் சொல்றார் அவர்? ஆமாம், எனக்கு புரிந்து விட்டது, இங்க வந்து நிலைமை வந்து ரொம்ப மோசமாக இருக்கு, எல்லாரும் வந்து பாரமாக இருக்கின்றார்கள். அப்ப இதை நான் வந்து எப்படி பண்ண போறேன்? பரித்ராணாய சாதுனா விநாசாய சதுஷ்கிருதாம், சாதுக்களை போற்றுவதற்காக காப்பாற்றுவதற்காக நான் வருகின்றேன். ஏன்னா ஒரு அசுரனை கொல்லணும், அசுரனை கொல்வதற்காக கிருஷ்ணரோ விஷ்ணுவோ வர வேண்டிய அவசியமே இல்லையே. அவங்களை கொல்வதற்கு ஏதாவது ஒரு வழியில கொண்டிருக்கலாம். நம்முடைய பிரபஞ்சம் இருக்கு, சக்தி இருக்கு, மாய சக்தி இருக்கு, அதனால பண்ணிருக்கலாமே. ஆனால் என்ன பண்றார் அவர்?
பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம். அவன் துஷ்கிருத்தங்களை போக்குவதும் தானாக நடக்கும். ஆனால் முதல்ல என்ன பண்றார் அப்படின்னா, எல்லா விதமான விஷயங்களையும் பாதுகாப்பதற்காக நான் வருகின்றேன் அப்படின்ற விஷயத்தை சொல்றார் அவர். அவர் என்ன சொல்றார், நான் வரப்போகின்றேன், நானே வரப்போறேன், என்னுடைய அம்சமாக வரல, நானே வரேன் அப்படின்ற விஷயத்தை பிரம்மதேவருக்கு தெரியப்படுத்துகின்றார். அதற்கப்புறம் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த மதுரான்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கு, ரொம்ப ரொம்ப புண்ணிய பூமி. அந்த மதுரான்ற புண்ணிய பூமியில நான் வந்து பிறப்பெடுக்க போகின்றேன். இந்த எதுக்கள்னு வாங்குற எதுஸ்ன்னு வாழ்றாங்களே, எதுகள் எது மகள்கள்னு வாங்கக்கூடிய நபர்களில் நான் வந்து பிறப்பெடுக்க போகின்றேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை முதல்ல முன்வைக்கின்றார். அதற்கப்புறம் என்ன சொல்றார் அப்படின்னா, நீங்க எல்லாரும் தேவர்கள் எல்லாரும் உங்களுடைய குடும்பத்தினரோடு நீங்களும் என்ன பண்ணணும், அந்த மதுராவில் வாழக்கூடிய எதுக்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துல ஒவ்வொருத்தரா பிறப்பெடுங்க, நீங்கெல்லாம் அங்க பிறக்க போகிறீர்கள். உங்களுடைய பிறப்பு வந்து என்னுடைய அந்த சேவைக்கு ரொம்ப உரிதாக இருக்கும். நம்ம எல்லாரும் சேர்ந்து அங்க வந்து லீலைகளை பராமரிக்க போகின்றோம் அப்படின்ற விஷயத்தை யார் மூலியமா சொல்றார், இந்த பிரம்மதேவருக்கு தேனே பிரம்ம ஹிருதயா அப்படின்னு சொல்லி ஹிருதய மூலியமாக அவர் வந்து வெளிப்படுத்துகின்றார். அது பிரம்மதேவருக்கு கிடைக்கின்றது. பிரம்மதேவருக்கு கிடைத்ததுக்கு அப்புறம் அவர் மற்ற அந்த எல்லா வந்திருக்கக்கூடிய அந்த பூமி தாய்க்கும் சரி, அல்லது வந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து தேவர்களுக்கும் சரி, அந்த விஷயத்தை அவர் வந்து கொண்டு போய் சேர்க்கிறார். அப்ப கொண்டு போய் சேர்த்ததுக்கு அப்புறம் அவர் என்ன பண்றார் அப்படின்னா, நம்ம எல்லாரும் வந்து அவருடைய வரவுக்காக காத்திருப்போம். அவர் நமக்கு கொடுத்த ஆக்ஞா, நமக்கு அவர் என்ன சொல்லியிருக்கின்றார், நாம வந்து அங்கே போய் பிறப்பெடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு இருக்கின்றோம், நாம் அதற்கு தயாராகுவோம் அப்படின்னு சொல்லி அனைவரையும் வணங்கிவிட்டு அவர் பிரம்மலோகத்துக்கு போய் சேர்கின்றார். அப்போ இதுதான் நடந்தது. அப்போ இப்போ நம்ம இங்கே வருவோம், எங்க மதுராவுக்கு. மதுராவில் என்ன நடக்கிறது, அவருடைய அங்கே எதுவனுடைய அரசன் யாரு, சூரசேனன். அந்த சூரசேனன் தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றான். நான் சொல்றது ஐந்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கும் நம்மளுடைய வரலாற்று தரவுகள் எப்படி சொல்லப்பட்டிருக்கு, இது கதைகள் அல்ல அப்படி நிஜம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் அது. இது கதையல்ல நிஜம்னு சொல்றதுக்கு என்ன ஒரு அத்தாட்சி இருக்கு? என்ன அத்தாட்சினா, சூரசேனன்றிலிருந்து வழி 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 வழியாக வந்த அரசர்கள் யாரு அப்படின்ற ஆராய்ச்சியும் நடைபெற்றிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் முகலாயர்கள் வரைக்கும் ஆங்கிலேயர் வரைக்கும் இன்னைக்கு வரைக்குமே வர வர வச்சுட்டாங்க. யார் ஆட்சி செய்தார்கள் மதுராவை? சூரசேனிலிருந்து. அந்த ஒரு முழு ஆராய்ச்சியும் நம்மள்கிட்ட இருக்கு. அப்ப யார் ஆராய்ச்சி செய்தார்கள் அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியும். அப்ப முதல்ல நடந்தது சூரசேனன் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். அவர்தான் வந்து மதுராவில் அந்த எதுக்கள்னு வாழக்கூடிய நபர்களுக்கு அவர்தான் வந்து அரசர் அப்படின்ற விஷயம் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்புறம் வந்து அவருடைய சூரசேனனுடைய புதல்வன் தான் வசுதேவர். வசுதேவர் தான் நம்ம பார்க்க போறோம். வசுதேவர் தான் இங்கே வந்து கொஞ்ச நேரத்துக்கு அவர் தான் ஹீரோ மாதிரி. அவர் மூலியமாக தான் நிறைய விஷயங்கள் நடக்க போகுது முதல் மூன்று நான்கு அத்தியாயங்கள்ல. அப்போ வசுதேவர் இருக்கார். வசுதேவருடைய விஷயம் என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து தேவகி அப்படின்ற அவருடைய மனைவியோட அந்த தேவகியோட திருமணம் நடக்க போகுது. இந்த தேவகி யாரு அப்படின்னா, உக்ரசேனன் சொல்லக்கூடிய சுரசேனனுடைய தமையன், அவருடைய புதல்வி. அப்போ அவங்க அவருடைய புதல்விக்கும் சூரசேனுடைய பையனான தே வசுதேவருக்கும் மணம் நடக்கப் போகிறது. இதை யார் நடத்தி வைக்கிறா? தேவகியினுடைய அண்ணன் யார் அவர்? கம்சன். அப்போ கம்சன் நடத்தி வைக்கிறான். ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான இந்த இது நடக்கிறது. அதனால தான் அவருக்கு பேர் வந்து அவர் நடத்தி வைக்கிறார். இந்த நடத்தி வைக்கக்கூடிய அந்த திருவிழாவில் வந்து ரொம்ப ஆடம்பரமான நிகழ்ச்சி நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கி வந்து திருமணம் எப்படி நடக்கும் அப்படின்னு அதே மாதிரி ஆடம்பரத்தில் அன்றைக்கும் தேவகிக்கும் வசுதேவருக்கும் ரொம்ப பிரம்மாண்டமான திருமணம் அன்றைக்கி நடந்து கொண்டிருக்கு. அதில் வந்து இப்போ திருமணத்தில் வந்து என்ன கொடுப்போம் இல்லையா, நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இவங்கள் வந்து அவங்களுக்கு வந்து அன்பு பரிமாற்றத்துக்காக ஏதாவது கொடுப்பது, கணவன் மனைவி கொடுப்பது, மணவன் ம மனைவி கணவனுக்கு கொடுப்பது அப்படின்னு அவங்க இரண்டு குடும்பத்துக்குள்ள ஒரு அன்பு பரிமாற்றம் ரொம்ப அல் நல்லாகவே இருந்தது. அவங்க என்னெல்லாம் கொடுத்தாங்கன்ற வர்ணனை இருக்கு பாருங்க, அதுவும் பாகவதத்தில் வருது. என்ன கொடுத்தாங்க அப்படின்னா பதினைந்தாயிரம் குதிரைகள். அதெல்லாம் எப்படின்னா தங்கம் தங்கம் போர்த்திய குதிரைகள். அப்போ எவ்வளவு ஒரு செல்வந்தராக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் அப்பெல்லாம். பதினைந்தாயிரம் குழந்தைகள் குதிரைகளை நீங்கள் வந்து தங்கம் போர்த்தி கொடுக்கணும். அப்புறம் ஆயிரத்தி எட்நூறு இது அந்த என்ன சொல்லுவோம் அப்படின்னா சேரியட்ஸ், சேரியட்ஸ்னா சொல்லக்கூடிய அந்த வண்டிகள், அந்த குதிரை இழுத்து செல்லக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து ஆயிரத்தி எட்நூறு. அதே மாதிரி மூன்றாயிரம் மூன்று லட்சம் யானைகள். அவ்வளவு யானைகளை வந்து எது கொடுக்குறாங்க அப்படின்னா அதை எல்லாம் அவங்களுடைய செல்வந்தத்தினுடைய ஒரு வெளிப்பாடு. அதை எல்லாம் நீங்கள் வந்து உங்களுடைய அரசுக்கு எடுத்துக்கொள்ளுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். எக்கச்சக்கமான பசுக்கள் வந்து தானங்களாக கொடுக்கப்பட்டது பிராமணர்களுக்கு. பசுக்களை பிராமணர்களுக்கு கொடுப்பது தான் சிறந்த தானம் என்று நிறைய சாஸ்திரம் நம்ம பார்த்திருக்கோம். அப்போ கம்சன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, உக்ரசேனுடைய பையன் கம்சன் என்ன பண்ணுறான், அவரும் வந்து தன்னுடைய திருப்திப்படுத்துவதற்காக திருமணம் முடிந்ததுக்கப்புறம் அந்த தேவகியையும் வசுதேவரையும் அழைத்து கொண்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுடைய வீட்டுக்கு கொண்டு போய் சென்று கொண்டிருக்கின்றார். யார் வீட்டுக்கு? அவங்க தேவகியினுடைய வீட்டிலிருந்து இப்போ கம்சனுடைய வீட்டுக்கு, வசுதேவருடைய வீட்டுக்கு கொண்டு போய் சேரணும். அப்போ கொண்டு போய் சேர்ப்பதற்காக அவர் வந்து அந்த வண்டியில் கொண்டு போயிட்டு கொண்டிருக்கார். அப்போ ஒரு அசரி கேட்கின்றது. அந்த அசரி என்ன சொல்றது அப்படின்னா, கம்சனே மூர்க்கனே, உனக்கு இது தெரியவில்லையா? இந்த தேவகி உன்னுடைய உன்னுடைய சிஸ்டர் தேவகி இருக்காளே, அவருடைய குழந்தை பிறக்கக்கூடிய எட்டாவது குழந்தை உன்னை அழிக்க போகிறது. அந்த குழந்தையை வந்து நீ வந்து பராமரிப்பதற்காக இந்த தேவையை எடுத்துக்கொண்டு செல்கின்றாயா? இதை விட முட்டாள்தனம் என்ன இருக்க முடியும் அப்படின்ற விஷயத்தை அசரி மூலியமாக தெரிவிக்கப்படுது. அவன் வந்து உடனே ஒரு கோபம் வருது. இதுதான் அசுரத்தனம் சொல்லக்கூடியது. அசுரத்தனத்துக்கும் ஒரு சத்வகுணத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, சத்வகுணம் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த விஷயங்களையும் தார்மீகமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபாவத்தை கொடுக்கும். அசுர குணம் என்ன பண்ணும், ஒரு ரஜோகுணம் என்ன கொடுக்கும் அப்படின்னா, எப்படி சொல்லலாம் நான் எதிர்க்கின்றேன்னு சொல்லி அதை எதிர்ப்பு தரத்தை கொடுக்கக்கூடியதான் ரஜோகுணம். அப்போ அவன் என்ன பண்றான், உடனே தேவகியினுடைய அந்த கூந்தலை பிடித்து அவளை வெட்டுவதற்கு தயாராகின்றான். அப்போ வெட்டுவதற்கு தயாராகின்றான் அப்படின்ற விஷயம்தான் நம்ம பார்க்கிறோம். அவன் என்ன பண்ண போறான், அவரை வந்து கொல்ல போகின்றானா, அவரை கொன்று என்ன பண்ண போகின்றான் அப்படின்ற விஷயம் மேற்கொண்டு நம்மளுடைய அடுத்த வர்ணனைகள்ல அதை பார்க்கின்றோம். அப்ப ஒரு அசுரன்றவன் எப்படி இருப்பான், ஒரு சாதுன்றவர் எப்படி இருப்பார்? அசரி கேட்ட உடனே தான் கோவப்படுகின்றான். ஏன்? தன்னுடைய புலந்திருப்திக்கு எதிராக ஒன்று நடக்கப் போகின்றது, என்னை கொல்ல யார் இருக்கின்றா, நான் எப்படி அடுத்தவர்களை கொல்ல விடுவேன் அப்படின்ற சொல்வது ஒரு வைராகிய ஒரு அகங்காரம் இருக்கின்றதே. அகங்கார விமூடாத்மா கர்த்தாகம் இது மன்யதேன்னு பகவத்கீதை கிருஷ்ணர் சொல்றார். அகங்கார விமூடாத்மா, அவன் வந்து அகங்காரத்தின் காரணமாக விமூடாத்மா, மூடன் அவன். அதனால் என்ன பண்றான், உடனே கோபம் வருகிறது, தன்னுடைய தங்கைன்னு கூட பார்க்காமல் அவளை அழிப்பதற்கு தயாராகின்றான் அப்படின்றது எவ்வளவு ஒரு கொடிய விஷயம். இதுதான் நம்ம பார்க்கிறோம் முதல் அத்தியாயத்தினுடைய ஸ்ரீமத் பாகவதத்தினுடைய பத்தாவது ஸ்கந்தத்தில். ஹரே கிருஷ்ணா.